அடிச்சது பத்தியலா அப்படி முழு சுருட்டி பாக்குறாங்க.
சரி,
பணம் வந்து சும்மா எரியுதா?
எப்படி எரியுது?
அங்க சந்தன கட்டை சந்தன கட்டை
செந்தூரங்கட்டை
வானமெல்லாம் முகங்களும் செந்தீர கொழுந்து விட்டு வேகுதை திருவாடு பேரழகும் சிவசுடலை மாயாண்டி முன்னனுக்கு சவாடு கட்டுதையா சவாடு கண்ணா சக்தி வரவான் அந்த ஜனாட கண்டவாறு முழு சுருட்டி வருவார் லட்சுமியும் மிகையா பேரழகும் உங்கள் சுவாமி அழைக்காம் சுடலைமா தாய்ப்பால் ஒடிந்தம்மா தனக்கு உயிரமதம் முடிந்தவன் முடிந்து போதையில் ஐயாரம் போக வேணும் ஐயாரம் போக வேணும் மாண்ட வீரும் நீங்க வேணும். சுடுகாடு போக வேணும், பிறவது வேணும், சுடலைமா தெற்கிலே படுத்த பிள்ளை சாரி வாரானே மதலை போலிருந்தவன் மாயா வடிவம் கொள்ள குழந்தை போலே இருந்தா
வருகிறான் வருகிறான் அல்லவா?
என் ஆண்டவன் சிவசுடலை மாடன் ஐயானம் வருகின்ற நேரம்
நேரம் நேரம்
மத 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 மதம் எரிந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, தகதகன்னு எரியுது.
அந்த பனவாடை கண்டா
சவவாடை கண்டான்.
அப்படி சூழ அப்படி முன்ன முன்னு முன்னுமா வர்றான்.
சரி,
வடத்தை சுத்தி இடத்தை வருகிறார்.
இடத்தை சுத்தி அப்படி வளமாக வந்து மே மண்ணு அப்படியே வங்கி கொண்டு ஒரு தட்டு
ஆ வளம் வருகிறான். வந்து ஆ ஒற்றை குத்து
தட்டு நேரம் என்ன ஆகும்?
ஆ அவ்வளவுதான்.
அந்த பிணத்தை எப்படி பொதிஞ்சிருப்பாங்க? வைக்கோல் போட்டு மண் பிசைந்து அப்படி வைக்கோலோடு சேர்த்து அப்படியே மொழுகி வச்சிருப்பாங்களா?
ஆமா. ஆமா. ஆமா.
அப்படி வல்லையத்தை கொண்டு ஒரு தட்டு தட்டினாங்களா?
சரி.
அப்படி பூட்டா விழுந்து அப்படி விழுந்த நேரம் பிணம் அப்படியே அப்படியே உள்ளெல்லாம் எரிஞ்சு அப்படியே சிரிச்சாலும்
ஆ விழுந்தது விழுந்தது. ஆ நேரத்தில் ஆமா.
இருக்கும்ல. பல்லுள்ள சதக்குள்ள வந்துட்டா என்ன ஆகும்? வெள்ளையத்தான் தெரியும், தெரியும் அல்லவா?
ஆமா.
ஆண்டவன் மாயாண்டி சுடலை கண்டால் அல்லவா?
கண்டு
அந்த பிணங்களை கண்டு மாயன் சுடலை மாறு
மாடர் மாடனாரவன்.
வங்கி கொண்டு அப்படி குத்துகிறார்.
சரி.
மணி குடலை பிடுங்கி மாலையாகப்படுகிறார்.
பிடுங்கி கொண்டு சரி போட்டான் அல்லவா?
ஈரக்குல தாமரக்கா எடுத்து பூசைப்படுகிறார்.
போடுகிறான் போடுகிறான்.
கையெலும்பு மதித்தார்.
ஆமா, கரும்பண்டு திங்கிறான்.
கருமந்து கடிக்கின்றார்.
ஆமா, முட்டலும் எடுக்கிறான், முறுக்கண்டு கடித்தான்.
முட்டங்கால் எலும்புகளை முறுக்கு போல் தின்றார்.
சரி.
அப்படி குச்சி குச்சி தின்னுகிறார். ஆண்டவன் மாயாண்டி சுடலையும் உண்டன்.
சுடலை முண்ட நானவன்.
அப்ப அந்த கொல்லிய பேய்கள் எல்லாம்
ஆ அப்படியே பாருக்கு.
எச்சு பிசாசு, கொல்லி பிசாசு, நாண்டுகிட்டு செத்தவா,
ஆமா. தூக்கு போட்டு செத்தவா,
கங்கையில சுத்தினவா,
சரி, அங்க இங்கும் சுத்திக்கிட்டே இருக்கு.
அந்த ஆயில்லாம் கம்மியா போயிருங்களா?
ஆமா.
வண்டி இல்ல. ஆயுள் காலம் கிட்டத்தட்ட ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய ஆள் முப்பத்தஞ்சுல போயிரும்.
சரி.
அப்ப அந்த பதினஞ்சு வருஷம் இருக்கு, அந்த சுத்திக்கிட்டு கிடையும்.
ஆமா. ஆமா, அங்கேயும் வந்துட்டு தான் இருக்கும்.
ஆயுள் முடிகிற வரைக்கும்
சரி, சுத்தம் அல்லவா?
அந்த ஆயுள் அது அப்படியே சொல்லிட்டேன். அப்பா இது ஆயுள்.
சரி. ஆமா.
ஆண்டவனுடைய அருளால் அந்த பணங்களை அப்படியே எடுத்து கொல்லிய பேய்களுக்கு இருந்தாபடி கையெலும்பு இந்தாபடி முத்தங்கால் எலும்பென்று என் ஆண்டவனுடைய அருளால், சுடலையுடைய அருளால், இந்த சத்ராதி முன்னனுடைய அருளால் பிச்சி பிச்சி கொடுப்பாரா.
ஆமா, அருளாலே ஆ இந்த முட்டெலும்பு அருளால். ஆமா. கொடுப்பாரா.
மையான காடலிலே வாழாண்டு சுடலையா சிவனாக மாடம்மா பிச்சி பிச்சி கொடுப்பாரா.
ஏ அண்ணனும் தம்பியாக ஏ மாயாண்டி சுடலை முண்டலோ ஏ சக்கராதி முண்டனோடு.